ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கருவாடு போட்டு கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கருவாடு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியில் கருவாடு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்ல தண்ணியில் நல்லா ஒரு 5-6 டைம் வாஷ் பண்ணுங்கள். நிறைய அழுக்கு இருக்கும். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கருவாடு இப்படி தான் இருக்குது பாருங்கள். இப்போ தேவையான அளவு நான் கத்திரிக்காய் தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை, சோம்பு, கசகசா, மிளகு, பூண்டு, தேங்காய் எல்லாம் போட்டு ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். 4 தக்காளி கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இதான் இப்போ நமக்கு தேவையான பொருட்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சு ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் வணங்கும் போதே தேவையான அளவு நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வணங்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 4 தக்காளி கட் பண்ணி அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா கொதித்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஃபைனாக அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, கசகசா, மிளகு, பூண்டு, தேவையான அளவு தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதித்து வருது பாருங்கள். இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கருவாடு கத்திரிக்காய் குழம்பு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.